உடல் கழிவை வெளியே தள்ளுற ஒரு ப்ராசஸ் தான் விரதம்.
ஓகே.
முருகர் வந்து உங்களை விரதம் இருக்க சொல்லலை. முருகர் வந்து சித்தர்களுக்கு ஒரு சயின்ஸை சொல்லி கொடுத்தாரு. சித்தர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க, விரதம் இருந்தா உங்க உடம்பு சரியாகும். அந்த சயின்ஸை தான் நம்ம ஃபாலோ பண்றோம்.
உடலும் மனமும் சரியாகும்.
ஆமா, முருகர் வந்து எனக்கு இத்தனை நாள் விரதம் எதுன்னு சொல்லலை அவரு. வாரத்துல ஏழு நாள் இருக்குல்ல, நீங்க ஆறு நாள் பண்ணும்போது ஒரு நாள் முன்னாடியே ஸ்டார்ட் பண்றீங்க ஆக்சுவலா அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம்.
ஆமா. Okay okay
அந்த ஏழு நாளுன்றது வார கணக்கு இல்லை, அந்த ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கிரகம்.
ஓகே
செவ்வாய் தான் முருகருக்கு ரொம்ப ஸ்ட்ராங். ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து நீங்க இதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு லைட் ரெட்டு இல்லை லைட்டு செம்பு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரியான சிகப்பு கலர் துவரம் பருப்புல சாப்பாடு, சாம்பார் சாதம், அதை வச்சு நீங்க வழிபடும் போது ம தைரியம் ஆட்டோமேட்டிக்கா உள்ள வரும்.
okay okay
சரிங்களா? கோபம் இருந்தாலும் அப்படியே தனி. நம்ம தமிழர்கள் பண்பாடு எப்படின்னா எல்லாமே சயின்ஸு, எல்லாமே சயின்ஸு.
okay.
அது சயின்ஸா சொன்னா ஜனங்களுக்கு அந்த அளவுக்கு புரிய மாட்டேதுன்னு எல்லாத்தையும் பக்தியா மாத்திட்டோம். இது பின்னாடி லாஜிக் இருக்கு.
Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Vinoth Subramani. இன்றைய ஆன்மீக களம் நிகழ்ச்சியில அஸ்ட்ராலஜர் டிவைன் தினேஷ் அவர்கள் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்காங்க.
முருகப்பெருமானுடைய சஷ்டி விரதம் அடுத்த வாரத்துல இருந்து ஆன இது பண்ண கடைபிடிக்கப்பட போகுது.
எஸ் எஸ்
இது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
சரி சரி,
நிறைய பேர் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா ஒரு குழப்பம் வந்து மக்கள் மக்களிடையே நிலவரத்தை நம்மளால பார்க்க முடியுது.
ஆ
என்னன்னா நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறாங்க.
ஆமாம்
செப்டம்பர்ல ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் விரதம் இருந்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஆஹ் ஆனா சஷ்டி வந்து ஆறு நாளும் கடைபிடிக்கிறாங்க ஒரு சிலர், ஒரு சிலர் ஏழு நாளும் கடைபிடிக்கிறாங்க.
எஸ், சரி
ஆக்சுவலா சஷ்டி விரதத்தை எத்தனை நாள் கடைபிடிக்கணும்?
சரி சரிங்க ஐயா. இப்ப சஷ்டி விரதத்தை வந்து பக்தியாவும் சொல்லலாம், கூட சயின்ஸாவும் சொல்லலாம். அதனால இப்ப எல்லாருக்கும் புரியுற மாதிரி பக்தி, நம்ம பக்தி சயின்ஸ் தான், அது எப்படின்றது சொல்றேன். சரி, மூணு விதமா விரதம் இருப்பாங்க.
ஓகே.
ஏழு நாள், இருபத்தோரு நாள், நாற்பத்தெட்டு நாள்.
ம். ஓகே.
யார் யார் பண்ணணும்?
இந்த சிலர் ஆறு நாட்கள்லாம் சொல்றாங்க அப்படின்னா அப்படியா?
ஏழு ஆறு ஆல்மோஸ்ட் சேம் தான் சார்.
சரி, ஓகே.
சரிங்களா? முருகர்ன்றதுனால ஆறு சொல்றாங்க, பட் ஏழுன்றது it's a good one.
ம். Okay
ஒன்னு. இப்ப என்னன்னா நம்ம விரதம் வந்து என்ன தேவைன்றதை பொறுத்து short term, medium, long term.
okay Okay.
சீக்கிரமா எனக்கு ஒரு விஷயம் நடக்க போற மாதிரி இருக்கு, அதுக்கு தேவைன்னா ஏழு நாள் போதும்.
கொஞ்சம் பெரிய விஷயம்னா இருபத்தொரு நாள். குழந்தை பாக்கியம், திருமணம், இந்த மாதிரி லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டுக்கெல்லாம் நாற்பத்தெட்டு நாள் பண்றது தான் நல்லது. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியலும் இருக்கு.
ம்.
நம்ம போக போக அதை பத்தி பேசுவோம். ஜென்ரலா ஏழுன்றது வந்து ஆட் நம்பர்ல வந்தா நல்லது சார்.
ஓகே.
ஏழு, இருபத்தொன்னு, இருபத்தொன்னா மூணு, நாற்பத்தெட்டு அந்த மாதிரி வந்தா நல்லது. சரிங்களா? இன்னொன்னு ஜென்ரலாவே இது சயின்ஸ் ப்ரூவன் தான். ஒரு விஷயம் நீங்க இருபத்தோரு நாள் பண்ணீங்கன்னா அது ஹேபிட் ஆயிடும்.
ஹேபிட்டா மாறிடும். ம்.
அதை வந்து இப்ப சொல்றாங்க, ஆனா நம்ம ஆதி காலத்துல இருந்தே பண்ணிட்டு இருக்கோம். அது எப்படி வரும்னா ஏழு, பதினாலு, இருபத்தொன்னு அந்த கணக்குல தான் போகும். ஸோ ஏழுன்றது தான் நார்மலா பொதுவா விரதம் இருக்கிறது. நம்ம முருகர்னு எடுக்கிறதுனால ஆறுன்னு எடுக்கிறோம் இல்ல, பொதுவாவே விரத முறையில ஏழு நாள்ன்றது பெஸ்ட்.
இல்ல, முருகருக்காக ஏழு நாளா? இல்ல ஆ. அதாவது குறைஞ்சபட்சமான நாட்கள்லாம் ஏழு நாள் தானா?
எஸ், குறைஞ்சபட்சம்னா ஏழு.
அப்படியா?
ஆமா, மூணு நாளும் இருக்கலாம்.
ஓ! ஆனா விரதம்னாலே நாற்பத்தெட்டு நாள் தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
சி, அதுதான் நாற்பத்தெட்டு நாள் பண்றது தான் ப்ராப்பர் ப்ராப்பர்.
ப்ராப்பரா விரதம். ம்.
ஆனா எத்தனை பேரால பண்ண முடியும்?
முடியாது.
அதனால At least twenty one days.
ம்.
அதுவும் பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஏழு நாள்.
ஏழு நாள்.
அதுதான் நம்ம முருகர்ன்றதுனால இந்த ஆறுன்ற நம்பர் அவருக்கு ரொம்ப சூட் ஆகும்.
ஓகே. ஓகே.
அதனால நம்ம ஆறுன்னு எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான்.
ஸோ ஓகே. அதனால ஓகே. அதனால இப்ப எதனால அந்த பர்டிகுலர் அந்த ஆறு நாட்கள் அந்த விரத முறைகள்ல ஆறு நாட்கள் என்னென்ன மிராக்கள் நடக்குது விரதம் இருந்தா?
ஸோ சஷ்டி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்குது. இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் போகுது, ஆறு நாள்.
ஓகே.
சரிங்களா? ஓகே, இந்த ஆறு நாள் என்ன பண்றோம்னா, ஒண்ணு முருகன் ஆறு முகம் ஆறு அந்த கணக்கும் சொல்லலாம். இன்னொன்னு நம்ம நம்ம வாரத்துல ஏழு நாள் இருக்குல்ல, நீங்க ஆறு நாள் பண்ணும்போது ஒரு நாள் முன்னாடியே ஸ்டார்ட் பண்றீங்க ஆக்சுவலா, அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம்.
ஆமா. ஓகே, ஓகே.
அந்த ஏழு நாளுன்றது வார கணக்கு இல்லை, அந்த ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கிரகம், ஒரு ஒரு கிரகம்.
ஓகே. ஒரு ஒரு கிரகமா?
ஸோ திங்கள்
அதாவது பர்டிகுலரா அந்த சஷ்டிக்கு மட்டுமா? ஆ.
சஷ்டிக்கு இல்ல, நம்ம வாழ்க்கை முறையே அப்படிதான்.
சரி, சரி.
ஏழு ஏழு நாள் விரதம் ஏன் சொல்றாங்கன்னா, ஏழு நாள்னா நீங்க வந்து முக்கியமான கிரகம் எல்லாத்துக்குமே கவர் பண்றீங்க.
ம். ஓ!
இப்ப திங்கள்ன்றது சந்திரன், செவ்வாயின்றது செவ்வாய் கிரகம், புதன் புதன் கிரகம், வியாழன் வியாழன் கிரகம், வெள்ளி கிரகம், சனி கிரகம், ஞாயிறு சூரியன்.
ஓகே.
நீங்க எல்லா கிரகத்தையுமே கவர் பண்றீங்க.
ஓ!
அதனாலதான் ஏழு.
இப்ப நம்மளுக்கு தெரியாமலே அந்த ஏழு கிரகங்கள கவர் பண்றோமா?
ஆமா சார், ஆமா.
ஏழு நாள் விரதத்துல?
நம்ம நம்ம வந்து நம்ம தமிழர்கள் பண்பாடு எப்படின்னா எல்லாமே சயின்ஸ், எல்லாமே சயின்ஸ்.
ஓகே.
அது சயின்ஸா சொன்னா ஜனங்களுக்கு அந்த அளவுக்கு புரிய மாட்டேதுன்னு எல்லாத்தையும் பக்தியா மாத்திட்டோம். இது பின்னாடி லாஜிக் இருக்கு. அதனால எப்பவுமே ஏழு பண்றது பெஸ்ட். ஆனா ஆறுன்னு சொல்லணும்னா நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிடுவோம், அந்த ப்ரிப்பரேஷனா ஸ்டார்ட் பண்றோம்.
அப்ப திரும்பவும் ஒரு கணக்குல ஏழு வந்துருது.
ஏழு வந்துடும், எப்படி பண்ணாலும் அந்த ஏழு வந்துடும்.
ஏழு நாள்.
ஏழு வந்தா தான் அந்த கிரகம் எல்லாத்தையுமே கவர் பண்ணும்.
Okay sir. Sir இப்போ இந்த பர்டிகுலர் அந்த ஏழு நாள் விரதம் இருக்கும்போது, இப்போ ஒரு ஒரு நாள் சொன்னீங்கல்ல, திங்கள், செவ்வாய், புதன், இந்த விஷயங்கள்லாம் ஒரு திங்கட்கிழமை என்ன நடக்குது?
அதுதான் பவர். ம் ஆமா. ம் ம் ஆ ஸோ இப்போ திங்கள், திங்கள்ன்றது சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்கிறது.
என்ன கிரகத்தை கவர் பண்றோம்? அது என்ன நடக்குது?
அன்னைக்கு நீங்க முருகரை வந்து நம்ம ச- சந்திரனுக்கு அஹ், உண்டான உணவுகள் பால் பழம் வச்சு வெள்ளை ட்ரெஸ், நீங்க பட்டுல வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு வழிபட்டீங்கன்னா மனக்குழப்பங்கள் ஸ்டெபிளைஸ் ஆகும், மனம் ஆஹ், சக்தி வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும், வீட்டுல சந்தோஷம் அன்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும்.
ஓகே. ஓகே.
சரிங்களா? இது திங்கள். அடுத்து செவ்வாய். செவ்வாய்க்கு வந்து தைரியம் ஜாஸ்தியாகும். நிறைய பசங்க வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க. நம்மளே வீட்டுல எதுக்கு பயப்படுறோன்னே தெரியாம பயப்படுவோம். அந்த டைம்ல வந்து அது இது செவ்வாய் தான் முருகருக்கு ரொம்ப ஸ்ட்ராங். ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து நீங்க இதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு லைட் ரெட்டு இல்ல லைட் செம்பு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு அதுக்கேத்த மாதிரியான சிகப்பு கலர் துவரம் பருப்புல சாப்பாடு, சாம்பார் சாதம் அதை வச்சு நீங்க வழிபடும் போது ம தைரியம் ஆட்டோமேட்டிக்கா உள்ள வரும்.
ஓகே. ஓகே.
சரிங்களா? கோபம் இருந்தாலும் அப்படியே தணியும்.
ஏன்னா செவ்வாய் வந்து கிரகம் வந்து போர்க்காரகன். ஸோ அதனால அந்த நாள்ல ஆட்டோமேட்டிக்கா தைரியம் விரதம் இருக்கும்போது.
எஸ் எஸ் தைரியம் இன்க்ரீஸ் ஆகும். ஓவரா தை ஓவர் துடிப்பா இருக்கவங்களுக்கும் ஸ்டெபிளைஸ் ஆகும்.
ஓ!
இது ஸ்டெபிளைஸ் ஆகும்.
அந்த அந்த பதட்டம், சமநிலை வந்து வந்துரும்.
எஸ், பிபி ப்ரெஷர் இருக்கவங்களும் ஸ்டெபிளைஸ் ஆகும்.
ஓ! ஓகே, ஓகே.
ஆமா. அடுத்து வந்து புதன்.
புதன்.
ஸோ புதன் காரகனுக்கு வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு லைட் கிரீன் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இப்ப ஆஹ், அஹ் பச்சை பயிரில் நீங்க பாயாசம் செய்யலாம்.
ம்.
அந்த மாதிரி புதன் கிரகத்துக்கான சாப்பாடு வச்சு வழிபடுறது முருகனை தான்.
ம்.
ஆனா இதோட சேரும் போது கிரக ஆற்றல் முருகன் ரெண்டுமே சேர்த்து சூப்பரா வேலை செய்யும்.
ஓகே. புதன்ல என்ன கிடைக்கும்?
புதன்ல வந்து அறிவு கிடைக்கும்.
அறிவு, ஞானம்.
படிக்கிற முக்கியமா படிக்கிற பசங்க நல்லா படிப்பு வரும்.
ஓகே. ஓகே.
நிறைய பேருக்கு இந்த ஞாபக மருதி வரும். எங்க பேனா வச்சுன்னு கூட தேடுவாங்க.
ம்.
ஆபீஸ்ல வயசாக வயசாக ஞாபக மருதி வரும். அந்த ஞாபக மருதி குறையும்.
ம்.
ஆஹ் நரம்பு ஸ்ட்ராங் ஆகும்.
ஓ!
நரம்பு தளர்ச்சி, நரம்பு இஷ்யூஸ் அதுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் புதன்.
Okay, okay, ஓகே.
சரிங்களா? முக்கியமா குழந்தை பிறப்பு பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஆஹ் அடுத்து வந்து வியாழன்.
இந்த
வியாழன் வந்து வியாழனுக்கு முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள், மஞ்சள் கலர், சக்கரை பொங்கலோ, ஆமா மங்களகாரகன் சக்கரை பொங்கல்.
மஞ்சள். மங்களக்காரகனா? அதாவது இவர் தானே செவ்வாய் தானே மங்களக்காரகன்? இவரும் மங்களக்காரகன் தானா?
இவர் இவர் மங்களம் செய்யறவர்.
குரு.
ஆனா பியூர் மங்களகாரகன்னா இவர் தான்.
குரு தான். குரு தான்.
ஆஹ் குரு வந்து மங்களத்தை உண்டாக்குறவர், பெருசாக்குறவர்.
ம். உண்டாக்கு.
ஆனா மங்களகாரகன் எடுத்தீங்கன்னா செவ்வாய் தான்.
ஓகே. செவ்வாய் தான். Okay, ஓகே.
செவ்வாய் தான். சரிங்களா?
வியாழன் இப்ப வியாழன் வந்து மங்களத்தை உருவாக்குபவர்.
மங்களத்தை உருவாக்குறவர். ஆனா மங்களத்துக்கு அதிபதி மங்களகாரகன் அவர் தான்.
Okay, okay. Okay, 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 okay.
சரிங்களா? முருகர் தான். இப்ப இந்த ப- இந்த தேர்ஸ்டே வியாழக்கிழமை வந்து நீங்க சக்கரை பொங்கல் மாதிரி வச்சு லைட் எல் நல்ல எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டுட்டு முருகனை வழிபட்டீங்கன்னா சூப்பரா வரும்.
ம். ம்.
இது இது வந்து பணம் அதிகமா வேணுன்றவங்களுக்கு பணம்.
இது ம் ஓகே.
ஆமா, வியாழன் வந்து பணம், ஆஹ் பதவி, பணம், பதவி, வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு வியாழக்கிழமை சூப்பரான நாள்.
ம், ம். ம், ம், ம்.
குபேர நாளும் அதுதான். சரிங்களா?
ம், ம், ம்.
வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமைன்றது சுக்கிரன். முடிஞ்ச அளவுக்கு பட்டு ட்ரெஸ், முடிஞ்ச அளவுக்கு பட்டு ட்ரெஸ் போட்டு ஸ்வீட்ல பாய பால் பாயாசம் பா ஆ, ஆ, முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை வெள்ளையில கலந்த பட்டான் தான் சூப்பர்.
ம். பட்டனா எனி கலர். ஒயிட் தான். ஓ Okay, okay.
சரிங்களா? அது முடிஞ்ச அளவுக்கு பால் பாயசம் ஸ்வீட் வச்சு நீங்க முருகனை வள்ளி தேவாயனையோட கும்பிட்டீங்கன்னா பக்காவா வேலை செய்யும். இது முக்கியமா குழந்தை பிறப்புக்கு ரொம்ப கொஞ்சம் மன கஷ்டத்துல இருக்கவங்க, குடும்பத்துல சண்டை சச்சரவு இருக்கவங்க ஒன்னா சேர்ந்து இதை வழிபடும் போது பவர் பயங்கரமா ஏறும்.
ம். ம். Okay, okay.
Okay, சனி பயிற்சி, சனி பகவான் அன்னைக்கு வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு லைட் ப்ளூ இல்ல ஒயிட் கலர், பட்டு ஒயிட் கலர்.
ம். ஓகே.
ஏன்னா அவர் சுக்கிரனுடைய ஃப்ரெண்டு, சுக்கிரன் ஆற்றலும் சனியும் க்ளோஸா இருக்கும்.
ம். இப்போ ப்ளூ கலர் வந்து அவருக்கு ஏத்ததா?
லைட் ப்ளூ போடுறது நல்லது, டார்க் ப்ளூ வேண்டாம்.
டார்க் ப்ளூ இல்ல. ம்.
அது வந்து திங்ஸை ஸ்லோ டவுன் பண்ணும், அதனால டார்க் ப்ளூ வேண்டாம்.
ஓகே, ஓகே. ம். ம்.
அதுக்கு பதில் லைட் ப்ளூ போடலாம், இல்ல பட்டு கலந்த வெள்ளை போடலாம்,
ம். பட்டு, அதே நீங்க ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி பட்டு கலந்த வெள்ளை.
பட்டு கலந்த வெள்ளை போடலாம்.
ஓகே, ஓகே.
சரிங்களா? அது போட்டுட்டு நீங்க வந்து நவதானியம் நவதானியம் வச்சு முருகரை வழிபடும் போது சூப்பரா பவர் ஏறும்.
ம். ம்.
இது வந்து தொழிலுக்கு தொழிலுக்கு கஷ்டங்கள் குறைய, ஏன் கஷ்டப்படுறேன்னு தெரியாமே கஷ்டப்படுவோம், ஏன் இந்த கடன் வந்ததுன்னு தெரியாம கஷ்டப்படுவோம்.
ம். ம்.
நிறைய பேருக்கு சுகர் வந்திருக்கு, ஏன் வந்தது எதுக்கு வந்ததுன்னே தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் கர்மா.
ம்.
அந்த கர்மாவை ஒழிக்கிறது சாட்டர்டே, சனிக்கிழமை.
சனிக்கிழமை விரதம் இருக்கும்போது கர்மா ஒழியும்.
சனிக்கிழமை வரமா இருக்கும்போது கர்மா ஒழியும்.
ஓகே.
ஓகே, ஃபைனலா சூரிய பகவான், இவர் அல்டிமேட் பெஸ்ட் சக்கரை பொங்கல் இல்ல வெஜ் பிரியாணி, வெஜ் பிரியாணி வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டுட்டு அப்போ நீங்க கும்பிடும் போது, ஏன்னா அவர் ராஜா இல்ல, நீங்க சாப்பாடு கிராண்டா இருக்கணும்.
ம். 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 ஓகே. ம். ஓகே.
வெஜ் பிரியாணி, ஆஹ் என்ன சொல்றது, சக்கரை பொங்கல் மாதிரி கிராண்டா வச்சு கும்பிடும் போது பதவி ஏறும், பதவி ஏறும்.
ம்.
நீங்க சொல்றதை மத்தவங்க கவனிப்பாங்க. ஆபீஸ்ல வந்து நீங்க பெரிய மேனேஜராகவே இருப்பீங்க, ஆனா கீழே இருக்கிறவங்க கிட்ட வேலை வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். இந்த பவர் நீங்க ஏத்த ஏத்த நீங்க சொல்லாமையே அவங்க உங்களை மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பதவி மேல வரும்.
ஓகே.
அதுதான் இந்த ஏழு நாள், அதுதான் இந்த ஏழு நாள் கணக்கு.
சூப்பரா இருந்தது சார். கண்டிப்பா இது அதாவது நீங்க சொன்னதுல நாற்பத்தெட்டு நாள் விரத முறைகள் எல்லாமே பொதுவா ஃபாலோ பண்ணுவாங்க.
Yes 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 yes
அது ரொம்ப கடுமையான விரதம். ஆனா விரதம்னா கடைபிடிக்க முடியாதவங்களுக்கு ஏழு நாள் விரதம் அது சூப்பர்.
yes yes
அதுவும் இந்த வருடத்துல ஒரு முறை வர இந்த சஷ்டி விரதம் பயங்கரமான ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
yes ஆமா, எஸ், பயங்கரமா ஒர்க் ஆகும்.
ம், கண்டிப்பா. ஓகே சார், இப்போ இதை தாண்டி இப்போ இந்த உணவு முறைகள்லாம் சொல்லிட்டீங்க.
ம்
இப்போ மக்களுக்கு இந்த ஒரு குழப்பம் இருக்கு, எந்த மாதிரி சாப்பிடலாம்?
ஆமா, ம்
ஒரு வேளை உபவாசம் இருந்து சாப்பிடலாமா?
ஆ ஓகே ஓகே,
இல்லைன்னா ஒரு சிலர் வந்து கடுமையான விரதத்துல ஆறு நாள் ஏழு நாள் கூட இருக்கிறாங்க, அது முடிகிற வரைக்கும் கூட இருக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா,
வெறும் தண்ணியை மட்டும் குடிப்பாங்க. ஒரு சிலர் ஒரு சிலர் வெறும் பாலை மட்டும் குடிப்பாங்க, ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிடுவாங்க. ஸோ இது எப்படி சார் வந்து, ஏன்னா ஒரு சிலர் நானும் இருந்து பார்த்துருக்கேன், மயக்கம்லாம் வரும் கண்டிப்பா.
ஓகே, ஆமா ஆமா ஆமா,
ஸோ இது எப்படி யாருக்கு எந்த மாதிரியான விரத முறைகள், அதாவது உணவு முறைகள் இருந்துக்கிட்டா பெட்டரா இருக்கும்?
சரி சரி, ஓ சரி சார்.
அந்த மாதிரி ஒரு ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவு தான் சார், அந்த மாதிரி சொல்லுங்க.
இப்போ இது அகெயின் இது வந்து ஒவ்வொருத்தருடைய தேவையை பொறுத்தும் அவங்களுடைய உடல் பலத்தை பொறுத்தும் மாற்றணும்.
ஓகே.
ஒண்ணே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும், விரதம்ன்றது நம்ம நல்லா இருக்கிறதுக்காக, உடலை ரொம்ப வருத்திக்கிறதுக்காக இல்லை.
ஓகே. ஓகே.
கொஞ்சமா ஒரு லிமிட் எக்ஸசைஸ் பண்ற மாதிரி தான். இன்னைக்கு பத்து தண்டால் போட முடியும்னா பத்து தண்டால் மட்டும் தான் போடணும். நூறு போட்டுறோம் படுத்துருவோம். அதனால அளவா செய்யணும். இப்ப விரத முறைகள்ல ஜென்ரலா சஷ்டிக்கு மெயினா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மிளகு விரதம்னு ஒண்ணு இருப்பாங்க.
மிளகா?
மிளகு விரதம் ஒரு நாள் ஃபர்ஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு மிளகு, மிளகு ஒரே ஒரு மிளகு மட்டும் எடுத்து அது மட்டும் தான் சாப்பிட்டு இருப்பாங்க.
மிளகுனா என்ன பண்ணணும்? சாப்பிடணுமா?
ஆமா சாப்பிடணும்.
அவ்வளோதானா?
ஆமா, மிளகுன்றது ரொம்ப பவர் சார், விளையாட நினைச்சிடாதீங்க.
ஆ. Okay, okay, okay.
ஒரு மிளகு, அடுத்த நாள் ரெண்டே ரெண்டு மிளகு சாப்பிடுவாங்க.
அதாவது ஃபுல் டே அந்த ஒரு மிளகு தானா?
ஆமா, ஃபுல் டே. ஆமா, அப்படி விரதம் இருக்கவங்களா இருக்காங்க.
சார்? தண்ணினா?
தண்ணினா வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க.
இல்ல சார், இப்ப மிளகு சாப்பிட்டா தண்ணி குடிப்பாங்களா?
அது குடிக்கலாம் சார்.
அது குடிக்கலாம்.
சில பேர் அதை கூட குடிக்காம இருக்காங்க சார். அதுதான் சார் தப்புன்றேன், அதுதான் தப்புன்றேன்.
அப்பா! ஆ, ஆ, ஆ.
அந்த சி அது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. எதுவுமே எனக்கு வேண்டாம் சார்.
அவங்க உடலுக்கு ஏற்ற மாரி பண்ணணும் அப்படின்றது தானே?
அவங்க உடலுக்கு ஏற்ற மாதிரி ஒண்ணு சார்.
ஓகே.
இன்னொன்னு வந்து எக்ஸ்ட்ரீம் சன்னியாசிங்க இருப்பாங்கல்ல, எதுவுமே வேணான்னு நம்ம பழனி கோயில்ல போனா நம்ம பார்த்தாலே தெரியும் இவங்க சாமிடா அப்படின்ட்டு.
ஆமா, ஆமா. ஓகே. ஏன் சார் நம்ப ஊர் எடுத்துக்கோங்க.
ஆஹ் திருவண்ணாமலை எவ்வளவு பேர் இருக்காங்க.
திருவண்ணாமலை. ஆ.
நம்ம மலையில எத்தனை பேர் சாமி இருக்காங்க, அவங்க இருப்பாங்க.
ஆமா.
ஒரே ஒரு மிளகு சாப்பிட்டு அவங்க இருப்பாங்க.
ஓகே.
அவங்க இருக்கவும் முடியும்.
முடியும்.
ஏன்னா ஒண்ணு அவங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்கு, இன்னொன்னு பிராணபலம் சார்.
ஏன்னா பிராண பலத்திலேயே அவங்க வாழ்ந்துருவாங்க. ம்.
இன்னொன்னு சார், அவங்க ப்ராக்டிக்கல் லைஃப்ல இல்லை சார்.
ஓகே.
நான் ஓப்பனா சொல்றேன். இப்ப அவங்க ஒரு மிளகு சாப்பிட்டுட்டு வந்து இப்ப நீங்க பைக் ஓட்டிட்டு கடை கடையா போற மாதிரி அவங்க போக போறது இல்லை.
ம்.
அவங்க வந்து வேலை செய்ய போறது இல்லை. அவங்க எந்நேரமும் தவத்துல இருக்காங்க. அவங்களுக்கு செட் ஆகும்.
ம்.
நம்ம ஒரு மிளகு சாப்பிட்டுட்டு காலைல பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸுக்கு போகணும், சாயந்தரம் வரும்போது காய்கறி வாங்கிட்டு வரணும், அப்புறம் குடும்பத்தை பார்க்கணும், முடியுமா?
முடியாது.
அப்ப நமக்கு அது கிடையாது.
ம்.
சில பேர் வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருப்பாங்க. இளநீர் விர விரதம்னு ஒண்ணு இருக்கு, வெறும் இளநீர் மட்டுமே குடிச்சிட்டு இருப்பாங்க. இப்ப எல்லா இடத்துலயும் ம மழை அடிச்சு வெளுத்துட்டு இருக்கு.
ம்.
இந்த நேரத்தை இளநீர் மட்டும் குடிச்சு செட் ஆகுமா?
இளநீ குடிக்கணும். அவ்வளோதான்.
அதனால நான் அது சன்னியாசிகளுக்கு இருக்கிற விரதத்தை வந்து குடும்பஸ்தங்க எடுத்தாங்கன்னா கஷ்டம்.
புரியுது, புரியுது.
ஓகேவா? அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒருவேளை சாப்பிட்றது பெஸ்ட்.
ஓகே.
ஆனா அதுவும் யாருக்குன்னா, நான் வெளியே வேலைக்கு போக போறது இல்லை, ஆறு நாளும் நான் வீட்டுல, அதுக்கு நான் ஹவுஸ் ஒய்ஃப் சொல்ல, ஹவுஸ் ஒய்ஃபுக்கு தான் ஒர்க்கே ஜாஸ்தி சரிங்களா?
ம், ம்.
அவங்களும் சொல்ல, எனக்கு வந்து இப்ப ஃபர்ஸ்ட் கூட்டு குடும்பமா இருப்பாங்க, குடும்பத்தை ஒருத்தர் ரெண்டு பேர் விரதம் இருப்பாங்க, மீதி பேர்ல அவங்களுக்கு வேலை செய்வாங்க.
ம்.
அந்த மாதிரி அமைப்பு இருந்தா ஒரு வேளை சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அதெல்லாம்
ஒரு வேளைனா இப்ப காலையில மட்டும்.
காலையில மதியம் மட்டும் சொல்லலாம், மதியம் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கலாம்.
மதியம் மட்டுமா? எத்தன மணிக்கு போல சாப்பிடலாம்?
பன்னெண்டு ஒரு மணி பன்னெண்டு ஒரு மணிக்கு சாப்பிட்டுட்டு அப்படியே ஆ படைச்சு சாமி படைச்சிட்டு சாப்பிடலாம் ஒரு வேளை.
ஓகே. படைச்சிட்டு, சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடுற மாரியா? ஒரு சிலர் ஈவினிங்ல மட்டும் சாப்பிடுறாங்க.
ஆமா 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 ஆக மொத்தம் ஒரு வேளை ஒரு வேளை சாப்பிட்றது.
அப்படியும் சாப்பிடுறாங்க. அப்படியும் சாப்பிடலாம். ஆக மொத்தம் நாட்கள்ல ஒரு வேள. ஓகே.
அதுதான் சொல்றேன். இப்ப அந்த ஒரு வேளை சாப்பிட்றவங்க வந்து வெளியே வீட்லயே வெளியவே பெருசா வேலை செய்ய முடியாது.
ஓகே. ம்.
ஏன்னா ரெண்டாவது மூணாவது நாள்லாம் அப்படியே அடங்கிடும் உடம்பு.
ஓகே.
இதுவும் மோஸ்ட்லி சன்னியாசிகளுக்கு இல்ல, அவங்களுக்கு ஒருத்தர் வேலை செய்யற ஆள் இருக்குன்னா அவங்க பண்ணலாம்.
ம்.
நார்மல் லைஃப்ல இருக்கவங்களுக்கு ஒரு வேளை விரதம் இருந்தா போதும். அதாவது காலைல மட்டும் கட் பண்றாங்க, இல்ல மதியம் நைட்டு கட் பண்ணக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் வெறும் வயித்துல படக்கூடாது.
ஓகே.
காலையில இல்லை மதியம் ஏதாவது ஒண்ணு கட் பண்ணிட்டு ரெண்டு வேளை சாப்பிடுங்க போதும்.
ஒன்று கட் பண்ணிடலாம். இந்த நீங்க சொல்ற மாதிரி காலையில கட் பண்ணிட்டு மதியமும் இரவும் சாப்பிட்டுக்கலாம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஓ! அந்த மாதிரி.
இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலி லைஃப்ல இருக்கவங்களுக்கு பெஸ்ட்.
ஆ. ஒரு வேளை மட்டும் உபவாசம்.
ஒரு வேளை மட்டும் குறைச்சிக்கிறது நல்லது.
ம்.
உண்மையிலே சொல்ல போனா நம்ம யோக முறையில ரெண்டு வேளை சாப்பிட்றோன்னு தான் போகம்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
போகன், அதாவது ஒரு வேளை சாப்பிட்றோன்னு யோகன், ரெண்டு வேளை சாப்பிட்றோன்னு போகன், மூணு வேளை சாப்பிட்றோன்னு ரோகின்றோம்.
ம். ம். யோகி. யோகி, ரோகி. ஆ.
அதாவது நம்ம நார்மலாவே ரெண்டு வேளை தான் சாப்பிடணும்.
ஓகே.
இப்ப நம்ம அதிகமா சாப்பிட்றோம்.
விரதத்துக்கே அத தான் சொல்றதா இருக்கு இப்ப.
ஆஹ் ஆமா ஆமா.
ஆ.
ஸோ அட்லீஸ்ட் நம்ம நார்மலான வாழ்க்கை விரதத்திலேயாவது பண்ணுவோம், அவ்வளவுதான்.
ஓ! அப்படியா?
ஏன்னா சுகர் பேஷண்ட்ல சாப்பிடலன்னா கை கால் உதறிடும், பிபி பேஷண்ட் சாப்பிடலன்னா பிபி ஏறிடும்.
ஓகே. எதனால சார் இப்போ அப்பலாம் அப்படி இருந்திருக்காங்க. இரண்டு வேளை தான் சாப்பிட்டு இருந்திருக்காங்க.
ஆமா ஆமா
அ இப்ப வந்து விரதத்துக்கு தான் அத ஃபாலோ பண்ணணும்னு உங்களுடைய பார்வையிலிருந்து சொல்ல வர்றீங்க.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா இப்போ அந்த மாரி தான் ஆயிடுச்சா?
ஆமா.
ஹெல்த் வைஸ் அப்படிதான் ஆயிடுச்சா?
ஹெல்த் சார் இப்போ ஒன்றும் இல்லை சார்.
ம்.
நீங்க வந்து இப்போ நம்ம நார்மல் அரிசி சாப்பிட்றோம். மாப்பிள்ளை சம்பான்னு ஒரு அரிசி இருக்கு, ட்ரெடிஷ்னல்.
ஓகே.
இப்போ மாப்பிள்ளை சம்பாலேயே மருந்து போட்டு வளர்க்குற ஆரம்பிச்சிட்டாங்க, சரியா? அதனால மருந்து இல்லாம ஆர்கானிக் ரைஸ் நீங்க ஒரு வேளை சாப்பிடுங்களேன், உங்களுக்கு அடுத்து ரெண்டு வேளை பசிக்க பசிக்காது,
ஓகே. அப்ப இங்க இல்ல. மருந்து இல்லாம ஆர்கானிக் ரைஸ் இல்ல.
கிடைக்க மாட்டாங்குது. ஆமா, இது வந்து நம்ம நல்ல ஃபுட்டு சாப்பிட்டோம்னா பசிக்காது.
ம். ம்.
ஒண்ணும் இல்லை, நம்ம நம்ம திருவண்ணாமலையில இருக்கோம், நம்ம கிரிவலம் போறோம்ல, கிரிவலம் நீங்க பதிமூணு பதினாலு கிலோமீட்டர் நடக்கிறோம், நம்மளுக்கு நடுவுல நிஜமாலே பசிக்குது?
ஆமா. ஆமா. ம். இல்ல.
பசியே எடுக்காது. நம்மளா கடையில பார்த்து
சரி, ஏன்னா நம்ம வந்து ஒரு நோக்கத்துக்காக ஒரு அந்த மாரி தானே போறாங்க.
இல்ல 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 நோக்கம்னு இல்ல.
எண்ணத்த வந்து எண்ணத்த வந்து ஒருங்கிணைச்சுக்கிறாங்க.
சரி சரி, இப்ப வேலை செய்யும் போதும் நோக்கத்துல தானே இருக்கும், அப்ப ஏன் பசிக்குது?
ஆமா. ஓகே. அங்க டயர்ட் ஆகுது உடம்பு.
அப்படி கிடையாது. அப்போ நடக்கும்போது நடக்கும்போது டயர்ட் ஆகுது, வேலை செய்யும் போது டயர்ட் ஆகுது.
இங்கேயும் தான் டயர்ட் ஆகுது. டயர்ட் ஆகுது. டயர்ட் ஆகுது. டயர்ட் ஆகுது.
லேப்டாப்ல விஷயம் என்னன்னா, லேப்டாப்ல நீங்க ஒர்க் பண்ணும் போது உங்க எனர்ஜி அதை ட்ரெயின் பண்ணுது.
இரண்டுமே டயர்ட் ஆகுது. ம். ஓகே.
நீங்க திருவண்ணாமலையை சுத்தி வரும்போது அந்த இயற்கை உங்களுக்கு எனர்ஜியை கொடுக்குது, அதனால பசி வராது.
குடு ஓ! ஓ! சரி, சரி.
எப்ப திரும்ப சாப்பிடுவோம்? வரிசையா கடை இருக்கு, புதுசா ஏதோ ஒண்ணு இருக்குதேன்னு எடுத்து சாப்பிட்டாதானே தவிர பசி எடுக்காது.
<laughs> Okay, okay, okay.
சரிங்களா?
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் போறவனுக்கு வேணா பசி எடுக்கும், ஏன்னா உடம்பு அதுக்கு ஏற்ற மாதிரி அலைன் ஆகுது. ரெகுலரா போறவங்க கேட்டா சாப்பாடு, நான் எனக்கெல்லாம் நான் பஸ் வந்து சென்னையிலேருந்து வந்து இறங்கி ரவுண்ட் அடிச்சுட்டு பஸ்ல ஏறி போயிடுவேன், சாப்பிட்ற ஞாபகமே இருக்காது, பசியே எடுக்காது.
ம்.
ஏன்னா அது அவ்வளவு பிராண நினைச்சு. அந்த காலத்துல நல்ல சாப்பாடு இருந்தது, அவங்களால ஒரு மிளகு சாப்பிட்டுட்டு வாழ முடியும். சாப்பிடாம இருப்பாங்க.
நீங்க இப்ப நீங்க சொல்ல வர்றது மிளகு ஒரு மிளகு சாப்பிட்டு மட்டும் ஏழு நாளும் ச ஏழு நாளும் இருப்பாங்க.
இருக்கிறவங்க இருக்காங்க இருக்காங்க எஸ் இருக்காங்க எஸ்.
தண்ணி மட்டும் குடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் ஏழு நாள் இருப்பாங்க. பால் மட்டும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இது எல்லாமே எக்ஸ்ட்ரீம்.
இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம்.
இது யாருக்கு சரி வருமோ அவங்க பண்ணா பெட்டர்.
அவங்க பண்ணா மட்டும் போதும், எல்லாரும் பண்ண வேண்டாம்.
பெட்டர். எல்லாரும் பண்ண வேண்டிய இது கிடையாது. அவங்க உடல் தேவைக்கு ஏற்ற மாதிரி பண்றது வந்து சிறப்பானதா இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. எஸ் எஸ்.
Okay sir.
ஆனா ஒரே ஒரு விஷயம் தான் சார், உடலை வருத்தணுமே தவிர உயிரை வருத்தக்கூடாது.
ம், ம்.
என்னால செய்ய முடியலன்னு மத்தவங்களை எனக்கு நீ செய்ய, நான் நான் விரதத்துல உட்கார போறேன், நீ எனக்கு செய்ய வேலைன்னு மட்டும் இது பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா முருகர் வெளியே இல்லை, உள்ளதான் இருக்காரு.
பண்ண உள்ள. ஓகே.
அதனால உடலை லைட்டா வருத்திக்கலாம். இது வந்து ஒரு கிளென்சிங் ப்ராசஸ்.
ம்.
உடல் கழிவை வெளியே தள்ளுற ஒரு ப்ராசஸ் தான் விரதம்.
ஓகே.
முருகர் வந்து உங்களை விரதம் இருக்க சொல்லலை.
ம். ம்.
அவர் ஒரு முருகர் வந்து சித்தர்களுக்கு ஒரு சயின்ஸை சொல்லி கொடுத்தாரு. சித்தர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க, விரதம் இருந்தா உங்க உடம்பு சரியாகும். அந்த சயின்ஸை தான் நம்ம ஃபாலோ பண்றோம்.
உடலும் மனமும் சரியாகும்.
ஆமா, முருகர் வந்து எனக்கு இத்தனை நாள் விரதம் இருன்னு சொல்லலை அவரு.
ஓகே.
முருகர் நமக்குள்ளதான் இருக்காரு.
ம்.
அதனால மத்தவங்களை வரு இருக்கிறதுலே பெஸ்ட் விரதம் மத்தவனை அந்த ஏழு நாளும் மத்தவனை தொல்லை பண்ணாம உன்னால என்ன முடியுமோ அதை பண்றதுதான் உண்மையில விரதம்.
Okay, okay. Okay sir. ரொம்ப சிறப்பாக இருந்தது.
நன்றி
கண்டிப்பாக இந்த பதிவு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றி.
நன்றி, thank you.